லாஸ் ஆஃப் பேவும் பணமும் சம்பளமும் இல்லாம போகுது, அங்க நீ போய் எழுதி பாஸ் பண்ண போறதும் இல்லை அப்படின்னு எனக்கு கிண்டல் அடிச்சார். நான் போவேன், பரீட்சை எழுதினேன். கொஞ்ச நாள்ல ரிசல்ட் வந்துச்சு, திருமாவளவன் பாஸ், ஆல் பாஸ். நான் வந்து இங்கிருந்து என்ன பண்ணேன், ஸ்வீட் வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போனேன். அவர் வீட்டில் ஒரு மூணாவது மாடியில் அவர் வீடு. அவர் ஒரு நாய் வளர்க்கறது எனக்கு தெரியல. நான் போனது அந்த நாய் என் மேல பாய்ச்சி பிராண்டி கையில் காயம் பட்டு ரத்தம் வந்துச்சு. பீகார்ல இருக்கு, நிதிஷ்குமார் அங்க முதல்வராக இருக்கிறதுனால அது இருக்கு. அவர் கொஞ்சம் முற்போக்கு சிந்தனை உள்ளவர், பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தாலும் முற்போக்கு சிந்தனை உள்ளவர். நான் முடிச்சேன். மிசோரம், நாகாலாந்து ரெண்டு சின்ன மாநிலங்கள் இருக்கு, ரெண்டு பெரிய மாநிலங்கள் இருக்கு. மற்ற எல்லா மாநிலங்களிலும் அரசாங்கம் மது வியாபாரம் செய்கிறது, மது விலக்கு கொள்கை இல்லை. இப்ப தமிழ்நாட்டுல மூடிட்டா பாண்டிச்சேரியில விற்பனையாகும், ஆந்திராவோட விற்பனையாகும், கேரளாவோட விற்பனையாகும், எல்லாம் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து குவியும். இப்ப தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கை கொண்டு வாருங்க, கான்ஸ்டிடியூஷன்ல அதுக்கு இடம் இருக்கு. அதுதான் நான் சொல்லுகிறோம். இந்த திருமாவளவன் குரலாக மட்டும் இல்லாமல், விடுதலை சிறுத்தைகளின் குரலாக மட்டும் இல்லாமல், ஏன் தேசிய மதுவிலக்கு கொள்கையை திமுக வலியுறுத்தக்கூடாது, அதிமுக வலியுறுத்தக்கூடாது, காங்கிரஸ் பாஜக போன்ற தேசிய கட்சிகள் ஏன் இதை ஒரு தேசிய கொள்கையாக வலியுறுத்தக்கூடாது? இதுதான் விடுதலை சிறுத்தைகள் எழுப்புகிற கேள்வி. இதை போய் தேர்தல் அரசியலோடு முடிச்சு போட்டு தயவு செய்து இந்த தூய்மையான நோக்கத்தை கலங்கப்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரி, இப்படி பேசுறதுனால திமுக உங்களை தப்பா நினைக்காதா? இந்த ஊடகங்கள் எல்லாம் இப்படி திரித்து எழுதுவதால் இந்த உறவு பாதிக்கப்பட்டு விடாதா? கூட்டணி முறிந்து விடாதா? உங்களுக்கு அந்த நோக்கம் இல்லை, வேண்டுமென்றே சிலர் இதை கூர்மைப்படுத்தி உடைத்து விட மாட்டார்களா? நான் எந்த கணக்கும் பண்ண விரும்பவில்லை. மது ஒழிக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் எங்கள் கோரிக்கை. இந்த கோரிக்கையால் அரசியல் களத்தில் எந்த பாதிப்பு வந்தாலும் அதை எதிர்கொள்ள விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கிறோம். இதை நான் தூய்மையாக சொல்கிறேன், உள்ள தூய்மையோடு சொல்லுகிறேன். எனக்கு எந்த கிரிமினல் இன்டென்ஷனும் கிடையாது, எந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷனும் கிடையாது.
இப்படி பேசுறதுனால தேர்தல் அரசுல அரசியல்ல கூட்டணி உறவுகள்ல பிரச்சனைகள் வரலாம், ஏதாவது பாதிப்புகள் வரலாம், பின்னடைவு வரலாம். ஆனா ஆயிட்டு போட்டோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கைகளை வழிநடத்தக்கூடிய ஒரு இயக்கம், சமூக இயக்கம், பெரியார் இயக்கம். நான் தொடக்கத்தில் சொன்ன மாதிரி பரீட்சை நேரத்தில் படிச்சு பாஸ் பண்ணக்கூடிய வேணாம். மற்ற மாணவர்கள்லாம் வந்து மூணு மாசத்துக்கு முன்னாடியே படிப்பாங்க, ஃபர்ஸ்ட் ரிவிஷன் விடுவாங்க, ஒரு ஒரு சப்ஜெக்டையும் மூணு முறை படிச்சுவாங்க. நான் அன்னைக்கு நைட்டு படிச்சுட்டு அடுத்த நாள் பரீட்சை எழுதி பாஸ் பண்ண முடியாது. அப்படிதான் நான் கவனம் பண்ணிருக்கேன். ஆவரேஜ் பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். லா காலேஜில் கூட படிச்ச நண்பர் நண்பர்கள் இருக்கிறாங்க, நிறைய பேர் எழுதுனாங்க. நான் ரெண்டு மூணு பேர் தான் பாஸ் பண்ணோம். அதை நான் ஒருத்தர் தான் அன்னன்னைக்கு படிச்சுட்டு போய் எழுதினேன், நான் பாஸ் பண்ணிட்டேன். மூணு நிமிஷம் விட்டோம்னா நம்ம அரியர் வச்சுதான் முடிஞ்சிச்சு. அடுத்த அட்டம்ப்ட்ல தான் நம்ம பாஸ் பண்ணணும். ஏன்னா சிரிக்கிறதா சொல்ல, நிஜமாவே எங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் வேலை செஞ்ச ஃபொரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரியில லாஸ் ஆஃப் பே லீவ் போட்டப்போ என்ன அவர் சொன்னாரு, என்ன எதுக்காக லீவ் போறீங்கன்னாரு. எக்ஸாம் எழுத, என்ன எக்ஸாம் எழுத போறீங்க? லா எக்ஸாம். நான் படிச்சுட்டு இருக்கேன். ஆமாம் சார். அதுக்குள்ளே வேலை கிடைச்சிச்சு, வந்து ஜாயின் பண்ணிட்டேன். அப்புறம் லீவ் போட்டு போறீங்க? ஆமாம் சார். என்னைக்கு பரீட்சைனாரு? ஒரு வாரம் தான். ஒரு வாரத்துல போய் நீ படிச்சு எழுதி பாஸ் பண்ணிருக்கிறதா அப்படின்னாரு. இருந்தாலும் எழுதிதான் ஆகணும் சார், நான் போறேன். ஏன் வேஸ்ட் பண்ற லீவ் போட்டு? லீவும் போகுது உனக்கு, லாஸ் ஆஃப் பேவும் பணமும் சம்பளமும் இல்லாம போகுது, அதை நீ போய் எழுதி பாஸ் பண்ண போறதும் இல்லை அப்படின்னு எனக்கு கிண்டல் அடிச்சார். நான் போவேன், பரீட்சை எழுதினேன். கொஞ்ச நாள்ல ரிசல்ட் வந்துச்சு, திருமாவளவன் பாஸ், ஆல் பாஸ். நான் வந்து இங்கிருந்து என்ன பண்ணேன், ஸ்வீட் வாங்கிட்டு அவர் வீட்டுக்கு போனேன். அவர் வீட்டுல ஒரு மூணாவது மாடியில அவர் வீடு. அவர் ஒரு நாய் வளர்க்கறது எனக்கு தெரியல. நான் போனது அந்த நாய் என்னால பாய்ச்சி பிராண்டி கையில் காயம் வந்து ரத்தம் வந்துச்சு. ஸ்வீட் கொடுத்து போனதில் எனக்கு வந்த வம்பு. நான் இந்த மாதிரி பாஸ் பண்ணிட்டேன்னு சொன்னேன்னா அவரால் நம்ப முடியல. பாஸ் பண்ணிட்டீங்களா? அவர் வந்து ஒரு பிராமண அதிகாரி, அந்த ஸ்டைல்ல பேசினார். வாங்க போங்கன்னு மரியாதை கொடுக்க கூடாதுன்றதுனால நீர் போர் வாரம் அப்படின்னு வாங்க. நீங்களும் சொல்லக்கூடாது, ஒருமையில சொல்லக்கூடாது, நீங்களும் மதிப்பு கொடுக்கக்கூடாது. அதுக்காக ரெண்டுக்கும் இடையில அவங்க கண்டுபிடிச்ச ஒரு வார்த்தை, என்ன பண்றீர், எங்க போறீர், நீர் என்ன செய்கிறீர் அப்படின்னாங்க. நீர் சொன்னாலும் சிங்கிளாயிரும், தப்பாயிரும். நீங்கள் சொன்னாலும் நம்ம மதிப்பு கொடுத்த மாதிரி ஆயிரும். அதுக்கு அவங்க கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி, இது ஒரு புத்தி. நீர்வாங்க. அவர் அப்படிதான் பேசுறார். நான் பாஸ் பண்ணதை யாராலும் நம்பவே முடியல. எதுக்கு நான் சொல்றேன்னா, எலெக்ஷன் நேரத்தில் தான் நாங்கள் எலெக்ஷன் பத்தியே முடிவு பண்ணுவோம்.
பரீட்சை நேரத்தில் தான் நாங்க படிப்போங்கிற மாதிரி எலெக்ஷன் நேரத்தில் தான் எலெக்ஷனை பத்தி முடிவு பண்ணுவோம். அதை பத்தி எங்களுக்கு இன்னும் பெருசா ப்ரிப்பரேஷன்லாம் கிடையாது. ஏன்னா நாங்க நாளைக்கே ஆட்ட ஆட்சியை பிடிக்க போறோமா, நாட்டை ஆள போறோமா, ஏதோ நாங்க ஒரு சிங்கிள் நம்பர்லயோ அல்லது டபுள் டிஜிட் நம்பர்லயோ எலெக்ஷன் நிற்க போறோம். ஜெயிச்சு நாங்க என்ன பண்ண போறோம்? ஜெயிச்சாலும் ஒண்ணுதான், ஜெயிக்கிறனாலும் ஒண்ணுதான். அதான் ஒன்றும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறதில்லை. என்ன ஒரு கேட்டு, நாங்க ஒரு கட்சியை தொடங்கணும், நாங்க ஒரு நாலு எம்எல்ஏ வச்சிருக்கிறோம், நாங்க ரெண்டு எம்பி வச்சிருக்கிறோம், ஒரு ஸ்டேட் பார்ட்டியா ரெகனைஸ் ஆயிருக்கிறோம். இதெல்லாம் ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். இதனால ஒன்றும் பெருசா ஆக போறது இல்லை. அதனால எங்களுக்கு எலெக்ஷன் அன்னைக்கு தான் எலெக்ஷனை பற்றியே முடிவு செய்வோம். அண்டர்லைன் இந்த பாயிண்ட், கோடு போட்டு அடிக்கோடு போடுங்க. எலெக்ஷன் நேரத்துல தான் எலெக்ஷன் பத்தி முடிவு செய்வோம். இப்ப நாங்க திமுக கூட்டணியில இருக்கிறோம் இருக்கிறோம் நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன். திமுக கூட்டணியில இருக்கிறோம். கூட்டணி தொடர்கிறது என்றும் நாங்கள் நம்புகிறோம், தொடரும் என்றும் நம்புகிறோம். அது வேறு. ஆனா நூறு விழுக்காடு நூறு விழுக்காடு இந்த கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருக்கிற தாய்மார்களின் கோரிக்கையை திசை திருப்ப வேண்டாம். இந்த மக்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை டாஸ்மாக் மூடப்பட வேண்டும் என்பதுதான். இந்தியா முழுவதும் தேசிய மதுவிலக்கு கொள்கை கொண்டு வரப்பட வேண்டும் என்பதுதான். பாரதிய ஜனதாவுக்கு இதில் பொறுப்பு இருக்கிறது என்று சுட்டிக்காட்டுவதுதான் எங்கள் நோக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தில் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழு டைரக்டிவ் பிரின்சிபிள்ஸ், வழிகாட்டும் நெறிமுறைகள் என்று மாநில அரசுகளுக்கு வழிகாட்டக்கூடிய நெறிமுறைகள் உள்ளன. அதில் ஆர்டிகிள் ஃபார்ட்டி செவன் அரசுக்கு வழிகாட்டுகிறது. படிப்படியாக மதுவிலக்கு கொள்கையை ஏற்றுக்கணும், மதுவிலக்கை முழுமையாக நடைமுறைப்படுத்தணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அப்ப இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களின் காலத்தில் இருந்த அரசு ஸ்ரீமன் நாராயணன் என்பவர் தலைமையில் ஒரு கமிஷனை போட்டுச்சு, மதுவிலக்கு ஆலோசனை குழு. அந்த கமிஷன் பரிந்துரை கொடுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல அறிக்கை கொடுத்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஏப்ரல் ஒன்னாம் தேதிக்குள்ள சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியது. நடைமுறைக்கு வரல. இன்றைக்கு அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டி காட்ட விரும்புகிறது. அரசியல் கட்சிகளே, அரசியல் கட்சிகளின் தலைவர் பெருமக்களே, எல்லோரும் சேர்ந்து ஒருமித்த குரலாய் தேசிய மதுவிலக்கு கொள்கையை வரையறுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவோம், சட்டம் இயற்றுவோம். நல்ல சாராயம் குடிச்சா கள்ள சாராயம் வராதுங்கிறதெல்லாம் அம்பம் மோசடி. நல்ல சாராயம் குடித்தால் உடலுக்கு நல்லது, கள்ள சாராயம் தான் உடலுக்கு கெடுதி என்று சொல்லுவது ஒரு ஏமாற்று வேலை. சாராயம் என்றாலே அது நஞ்சுதான், மது என்றாலே அது நஞ்சுதான். அதிலே நல்ல நஞ்சு கெட்ட நஞ்சு என்று ஒன்று கிடையாது. நஞ்சு நஞ்சுதான். எனவே இதை பெண்கள் உரத்து பேச வேண்டும் என்பதற்காகத்தான் மகளிர் மாநாடு. எனதருமை தோழர்களே, டெல்டா மாவட்டங்களிலிருந்து